ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து டைனிங்கில் வந்து எல்லாரும் சாப்பிட்டுன்னு இருக்கிற டைமில் எல்லாரும் சாப்பிட்டு போய் படுத்துருவாங்க. நம்ம அபி உட்காந்துக்கிற டைமில் ராகவ் வெளியே போயிட்டு கிச்சன்லேருந்து அபிக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கும் போது இதை முரளி பார்க்குறாரு. என்ன எல்லாரும் தானே சாப்பிட்டோம், யார் இவனுக்கு சாப்பாடு உள்ளே எடுத்துன்னு போகிறான்? ஓஹோ, அபிக்கு தான் இவன் எடுத்துன்னு போகிறானா? டே ராகவ், அவளை விட்டு பிரிடானா திருப்பி எடுத்துன்னு போய் பாசமாக வேற இப்போ அவளுக்கு கொடுக்க போறியா ராகவ் ஒன்று அப்படியே வந்து இங்கே ரொம்ப புலம்பின்னு இருக்கிறாரு நம்ம முரளி. ராகவ் வந்து அபிக்கு எடுத்துன்னு போய் அந்த டிஃபனை கையில் கொடுப்பாரு. இந்த போது என்னத்துக்கு இதெல்லாம் போது, நீ சாப்பிடாத வந்தால அதால தான், எனக்கு பசிக்கல நான் சாப்பிட்லன்னும் போது, நீ பசிக்கலன்றதை வந்து நான் நம்பணுமா, புடி புடி சாப்பிடுன்னும் போது, அப்போ எனக்கு மட்டும் தொண்டையெல்லாம் பெயினாக இருக்கும்போது எனக்கு மருந்து கொடுத்த, கஷாயம் பண்ணி கொடுத்த, அப்போல்லாம் எது நம்ம உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் நான் பண்ணேன். சரி, எனக்கு உன் மேலே அக்கறைலாம் இல்லை, என் வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒருத்தவங்க சாப்பிடாத படுத்தா எனக்கு தூக்கம் வராது, அதால் தான் நான் இப்போ எடுத்துகிட்டு வந்து உனக்கு கொடுக்குறேன்னு ராகவ் வந்து சொல்லும் போது ரெண்டு பேரும் மனசுலேயும் வந்து காதல் வந்து அவ்வளோ நிரம்பி இருக்குது. அபியும் சொல்ல மாட்டேங்குது, ராகவும் சொல்ல மாட்டார். அந்த இடத்துல அபி எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் எடுத்துன்னு போய் வச்சுட்டு வரேன்னும் போது ராகவ் அப்படியே அபியோட கையை பிடிச்சி நிற்க வச்சுட்டு கொடு அன்ட்டு உடனே அபிக்கு வந்து நம்ம ராகவ் வந்து அப்படியே டிஃபன் வந்து ஊட்டி விட்றாரு. நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, உன் மனசு தான் வேணும்னு சொல்லுது, வாய் தான் வேண்டாம் வானான்னு, நீ எவ்வளோ பசி தாங்க மாட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்னு ராகவ் வந்து ரொம்ப உரிமையிலே பாசமாக பேசுகிறார்.